என்னோடு பேசும் இயேசுவே, என்னோடு பேசும் இயேசுவே, நீ வந்து பேசாதிருந்தால் என் வாழ்க்கை சிதைந்து போகுமே, என் வாழ்க்கை தொலைந்து போகுமே. நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் இவைகளை குறித்து பேசி. உபாகமம் ஆறு ஏழில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, வேதம் எதை குறித்து பேச சொல்லுகிறது? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இதை குறித்து பேசி, இதை குறித்து தியானி, இதை குறித்து எழுந்திருந்து சொல்லுகிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இரண்டு மூன்று பேர் சேர்ந்து பேசுவோம் என்று சொன்னால் அடுத்தவங்க வீட்டு கதை, பக்கத்து வீட்டு கதை, நம்முடைய சொந்த கதை, சோக கதை எல்லாத்தையும் பேசி நம்மளுடைய நிம்மதி போகிறது மாத்திரமல்லாமல் மற்றவருடைய நிம்மதியை நாம் கெடுக்கிறவர்களாய் இருக்கிறோம். இன்றைக்கு இதை உணர்ந்து சிந்திப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.